Hello friends, welcome back to my channel Radhika Vijay. இன்றைக்கி ஆக்சுவலி சாம்பார் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். முள்ளங்கி சாம்பார் அந்த ரெசிபி தான் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த உருளைக்கிழங்கு கறியை பண்ணி வச்சுடலாங்கிறதுக்காக அப்படி பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிட்டு நம்ம சாம்பார் பொடி போட்டு பண்ணுறது அது. இது வந்து இப்போ முள்ளங்கி சாம்பாருக்கு நான் சாம்பாருக்கு என்னெல்லாம் நம்ம தாளித்து கொட்டுவோம், கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகா வத்தல் இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கேன். மஞ்சப்பொடி போட்டு நல்லா வதக்கி வச்சுன்ட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் வந்து நறுக்கி வச்ச முள்ளங்கி, கேரட்டு, முருங்கைக்காய் இதெல்லாம் போடணும். இதையும் போட்டு நல்லா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நல்லா ஒரு பெரிய எலுமிச்சங்க அளவுக்கு புளியை ஊற வச்சு உப்பை போட்டு நான் ஊற வச்சு கரைச்சி இப்போ விட்டுன்ருக்கேன் இந்த குழம்புக்கு. நல்லா வதக்கி இதெல்லாம் ஊற வச்சு வெட்டுக்கணும். இதுக்கு சாம்பார் பொடியே போட வேண்டாம். ஏன்னா இது அரைச்சி விட்ட சாம்பார்னால சாம்பார் பொடி ரொம்ப போட வேண்டாம். கொஞ்சமாக சும்மா ஒரு பேருக்கு வேணால் சாம்பார் பொடி போடலாம். சும்மா ஒரு ஸ்பூன் நுனியில் போடலாம், அவ்வளோதான். ஒரு கலருக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேணால் போடலாம். மற்றபடி சாம்பார் பொடி இதுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம இது தனியாக அரைச்சி விட போகிறோம், அதனால வேண்டாம். இந்த அரைச்சி விடுறதுக்கு என்னெல்லாம் போடணுன்னா, கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, தனியா ஒரு 3 ஸ்பூனு, மிளகா வத்தல், இது மூணையும் எண்ணெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மிளகா வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு சாம்பார் இந்த இலுப்பு சட்டி ஃபுல்லாக வச்சேன். இதுக்கு வந்து ஒரு 6-7 மிளகா வத்தல் போட்டுருக்கேன்.
எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். தேங்காவையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காவும் போடணும் அதுக்கு. கடலப்பருப்பு, மிளகா வத்தல், தனியா மூணும் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தேங்காவையும் தனியாக போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். எல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த கொதிச்சுட்டு இருக்கிற அந்த புளி தண்ணி நல்லா வேகணும். கறிகாலாம் வெந்த அப்புறமா புளி தண்ணியிலேயே இந்த அரைச்சி விட்ட விழுது அதில் கரைச்சி விடணும். கரைச்சி விட்டுட்டு வேணும்னா அந்த கலருக்கு கொஞ்சோண்டு மிளகா அப்படி வேணால் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக போட்டதுனால எனக்கு லைட்டு கலராக இருக்குது. மிளகாவும் லைட்டு கலர் ரொம்ப கொடுக்க மாட்டேங்கிறது எனக்கு காஞ்ச மிளகா. நீங்கள் கொஞ்சோண்டு வேணால் மிளகா பொடி, சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டே போதும். இது வந்து சாதம் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தோசைக்கெல்லாம் டிப்பிக்கல் ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்கும். ரத்னா கஃபே சாம்பார் மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி விட்டு விட்ட சாம்பார் சொல்லுவோம் இல்லையா, அதே தான் ஹோட்டலில் ரத்னா கஃபேல பண்ணுறாங்க. காரம் கம்மியாக போட்டு சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிடறதுக்கு அதில் அவ்வளோவா முடியாது. ஏன்னா அது கம்மி காரமாக இருக்கும். இது நான் அதே மாதிரி தான் கம்மி காரம் தான் போட்டிருக்கேன். இது சாதமும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் சாதம் நல்லா பிசைஞ்சு சாம்பார் சாதமாக சாப்பிட்ணுன்னா இன்னும் கூட 2-3 மிளகா போட்டுக்கோங்க. காரம் தாங்கும் அப்படின்னா போட்டுக்கலாம். கலரும் அதனால தான் நான் கலருக்கு இப்போ நான் மிளகா பொடி போடுறேன். போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு, ஏன்னா தாளிச்செல்லாம் கொட்டியாச்சு முன்னாடி, தாளித்து கொட்டி கறிகாய் வெங்காயம் எல்லாம் வதக்கியாச்சுனால ஒன்றும் தாளிச்செல்லாம் கொட்ட வேண்டாம். இதே ஒரு சின்ன டிப்ஸு, நம்ம வெங்காயம் நறுக்கிறோம் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஒரு கைப்பிடி வெங்காயம் பச்சையாகவே இந்த அரைக்கும் பொழுது இந்த விழுதுகளோடு சேர்த்து அந்த வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு அரைங்கோ. அதையும் சேர்த்து அரைச்சிட்டு இதை அரைச்சி விட்டேன்னா இன்னும் சூப்பர் வாசனையாக இருக்கும். அது சின்ன டிப்ஸ், அது ரகசியம். ஏன்னா அது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி விட்ட சாம்பாரில் வெங்காயம் சாம்பார் பண்ணுறேன்னா நீங்கள் என்ன வெங்காயத்தை பண்ணுறீங்களோ அந்த வெங்காயத்தை பச்சையாக ரெண்டு அரைச்சி விட்டுருங்கோ, ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த இன்னும் கொஞ்சம் காரங்கிறதுக்காக வேணுங்கிறதுனா இன்னும் கொஞ்சம் கூட நான் மிளகா அப்படி போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சாதம் பெஞ்சு சாப்பிட போகிறோம் இல்லையா, அதுக்காக. இல்லை வெறும் இந்த இட்லி சாம்பாருக்கு தான் போட போகிறேன்னா கம்மி காரமே போதும். இந்த தனியா வாசனையோடு நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார். இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு கறி. இதுதான் நம்ம அது சமையல். இது மேலாக கருவேப்பிலை போடுங்க. நிறைய கருவேப்பிலை போட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் இந்த அரைச்சி விட்ட அப்புறம் நிறைய நேரம் கொதிக்கணும். அப்போ தான் அதோடைய வாசனையே இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொதிச்ச அப்புறமா மெயினாக பருப்பு கரைச்சி விடணும். அதுக்கு பருப்பு இல்லாமல் பண்ணுற சாம்பார் இல்லை இது. பருப்பு கரைச்சி விடணும். பருப்பு உங்களுடைய அந்த திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கலாம். ஒரு கரண்டி போட்டாலும் சரி, இதில் இல்லை வந்து நல்லா தண்ணியாக வேணும்னாலும் ஒரு கரண்டியோ நிறுத்திக்கோங்க. இல்லை நல்லா வேணும், காரம் இருக்குது, நல்லா தாங்கும்னா 2-3 கரண்டி போட்டுக்கோங்க. கெட்டியான சாம்பாராக இருக்கும். நான் இப்போ இந்த பருப்பு கரைச்சி விடும்போது காமிக்கிறேன். விட்ட அப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். அந்த அரைச்சி விட்ட விழுதுகள்லாம் நல்லா கொதிக்கணும். அப்புறம் பருப்பு கரைச்சி விட்டால் போதும். அதனால் நல்லா கொதித்து வாசனை வரணும். அப்புறம் நீங்கள் அந்த பருப்பு விடலாம்.
இப்போ நான் பருப்பு போட போகிறேன். இந்த பருப்பை போட்டு 2-3 கரண்டி நான் ஆட் பண்ணினேன் பருப்புக்கு. நல்லா கொதித்த அப்புறம் தான் அதை கரைச்சி விடணும். எனக்கு இன்றைக்கி நான் அந்த வறுத்து அரைக்கிறத காமிக்கல வீடியோ. ஏன்னா எனக்கு சமையல் ஆரம்பிக்கும் போதே ரொம்ப மூட் அவுட் ஆகிடுது. ஏன்னா கேஸ் ஆகிடுது எனக்கு சிலிண்டர். அவர் ஆஃபீஸ் போயிருந்த டயத்தில் ஆனால் என்னால் சிலிண்டர்லாம் தூக்கிட்டு வர முடியாது, பால்கனிலேருந்தெல்லாம் பேக் பெயின் வந்துடும்னால நான் இந்த மாதிரி நடுவில் ஆச்சுன்னா நான் வந்து எலக்ட்ரிக் அடுப்புலேயே இண்டக்ஷன் அடுப்புலேயே நான் சமைச்சிருவேன். அதனால் ஆரம்பத்துலேயே குக்கர் வைக்கும்போதே ஆயாச்சுனாலே அதுலேயே தான் சாதம் பண்ணி, அதுலேயே கறி பண்ணி, அதுலேயே சாம்பார் பண்ணி, எல்லாமே அதிலேயே பருப்பு வேக வச்சு எல்லாமே அந்த ஒரு அடுப்புலேயே பண்ணினேன். அதனால் இந்த வறுக்கிறத மட்டும் நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் வறுக்கிறதுக்கான சாமான்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி இதில் கரைச்சி விட்டுட்டு அப்புறமா கடைசியில் ஃபைனலாக பருப்பு கரைச்சி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு அணைச்சிட்டா போகிறோம். பக்காவான ரத்னா கஃபே சாம்பார் ரெடி ஆகிடும். ரத்னா கஃபேனே இல்லை, அதை விடவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் சாதமும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கேற்ற மாதிரி புளி காரங்கள்லாம் கொஞ்சம் கூட போடுங்க, அப்போ அமக்கலமாக இருக்கும். புளிக்கு ஏற்ற மாதிரி காரம் போடுங்க. புளி ஜாஸ்தியாகி காரம் கம்மியானால் நல்லா இருக்காது, புளி கம்மியாகி காரம் ஜாஸ்தியானாலும் கம்மியாக இருக்காது. ரெண்டும் ஒரு ப்ரொப்போர்ஷனேட்டாக இருக்கணும். அது நீங்கள் உங்களுக்கு பண்ணின யூஸ்வலாக சாம்பார் பண்ணுறவாளுக்கு தெரியும் எவ்வளோ போடணுன்ட்டு. அவ்வளோதான், ஒன்லி டிஃப்ரென்ஸ் அரைச்சி விடணும். நன்றி, வணக்கம்.